Hi friends, welcome to Trending2Vlog channel. நான் உங்கள் சதீஷ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா ஷேடோ ஃபேக்ஸை பற்றி வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி பேசலாம். Shadofax அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு delivery jop தான், சரிங்களா? ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா swiggy அண்ட் ஜொமேட்டோ இதே மாதிரி தான் சேம் ப்ராசஸ் தான். நீங்கள் ஒரு food எடுப்பீங்க, அதை கொண்டு போய் டெலிவரி பண்ணுவீங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்து shadofax. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு சில மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்குது, பெரிய பெரிய மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்குது. சின்ன சின்ன மாவட்டத்துலலாம் இன்னும் இது வந்து கொண்டு வரல, சரிங்களா? கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா shadofax வந்து எல்லா இடத்துலையுமே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கோயம்புத்தூர், சென்னை, மதுரை இந்த மாதிரி ஒரு சில இடத்துல மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய டெலிவரி பண்ணுறதெல்லாம் இருக்குது. அப்போலோ மெடிசனு, அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில திங்ஸு, இந்த குக்கருன்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அவங்களுடைய ஃபுட்டையும் வந்து நம்ம கொண்டு போய் டெலிவரி பண்ணுற மாதிரியும் வந்து shadofax app வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் டார்கெட்டு தான், சரிங்களா? ஸோ ஆர்டர் டார்கெட் நம்ம முடிக்க முடிக்க நம்மளுக்கு வந்து எம்ஜி வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேடோஃபேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எம்ஜி வைஸில் தான் வந்து பே அவுட்லாம் தருவாங்க. ஸோ எம்ஜி அப்படின்னா மினிமம் கேரண்டி, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சில டார்கெட் கொடுத்துருப்பாங்க. அந்த டார்கெட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ ஆர்டர் பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆர்டர் முடிச்சிட்டிங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் வந்து 20 ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா 900 ரூபா கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 25 ஆர்டர் பார்த்தீங்கன்னா 1250 ரூபா, 1500 ரூபா இந்த மாதிரி கொடுப்பாங்க. அடுத்தது நீங்கள் கண்டினியூவாக ஒர்க் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து சூப்பர் கிங்ஸ், ரெகுலர் அப்படின்னு ரெண்டு வேரியண்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஐடி வந்து பிரித்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து அது வந்து அப்படியே பே அவுட்டில் வந்து அப்டேட் ஆகிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஸ்விக்கியில் வந்து நிறைய நேரம் நம்ம வந்து லாகின்ல இருக்கணும். ஆனால் வந்து ஷேடோஃபேக்ஸில் நம்ம வந்து அந்த பீக் அவர் மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டார்கெட்டை மட்டும் முடித்தா போதும், உங்களுக்கான எம்ஜி வந்து ஆட் ஆயிரும். மெயினாக வந்து ஷேடோஃபேக்ஸில் நீங்கள் டின்னர் வந்து கம்பல்சரி வந்து முடிச்சே ஆகணும். ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. டின்னரில் மெயினாக 5 ஆர்டர் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். பார்த்தா தான் வந்து உங்களுக்கு அந்த 20 ஆர்டர் முடிச்சிங்கன்னா அந்த எம்ஜி வந்து ஆட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் கேஷ். ஸோ கஸ்டமர்கிட்ட நம்ம வாங்கக்கூடிய கேஷ் ஆன் டெலிவரியும் வந்து ஷேடோஃபேக்ஸில் வந்து இப்போ புதுசாக வந்து தந்துட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பெட்ரோல் அடிக்க வேண்டிய காசு, அப்புறம் ஒரு சில சாப்பாட்டு செலவுக்கான காசு, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து salary கடைசியாக வரணுன்ற அவசியம் இல்லை. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே வந்து ஃப்ளோட்டிங் கேஷாக வந்து ஹேண்ட் கேஷ்லேயே வந்து கொடுத்துருவாங்க ஷேடோஃபேக்ஸில். ஷேடோஃபேக்ஸில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டர் வந்து டக்கு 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 உங்களுக்கு வந்து பீக் ஹவரில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த டைம்லேயே நீங்கள் வந்து 10 ஆர்டர் இல்லைனா ஒரு 15 ஆர்டர் இந்த மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா டின்னர் பீக்கில் நீங்கள் 5 ஆர்டர் ஈஸியாக பார்த்துடலாம். ஸோ ஈஸியாக பார்த்துட்டு நீங்கள் வந்து எப்போனாலும் லாக் அவுட் பண்ணிக்கலாம். 5 ஆர்டர் டின்னரில் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எப்போனாலும் லாக் அவுட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எம்ஜி வந்து மார்னிங் வந்து அப்டேட் ஆயிரும். அடுத்தது salary வந்து பார்த்திங்கன்னா ஸ்விக்கியில் எப்போல்லாம் salary புதன்கிழமை salary போடுறாங்க அப்படின்னா ஷேடோஃபேக்ஸில் உங்க வந்து புதன்கிழமை உங்களுடைய ஃப்ளோட்டிங் கேஷ் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதை கழிச்சிட்டு புதன்கிழமை உங்களுக்கு வந்து salary வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். swiggy ஜாப் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டெலிவரி ஜாப்ஸ்லாம் வந்து நம்மளோட சேனலில் நிறைய வந்து போட்டிருப்போம். ஸோ சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.